வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம அயன் சத்துனா என்ன, அது எதனால் கம்மியாகுது, அது கம்மியாகிறதுனால என்னெல்லாம் நடக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அயன் சத்து கம்மியாகிறதுனால அனீமியா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்குது. அதையும் குறிப்பிட்டு அயன் டெஃபிஷியன்சி அனீமியா அப்படின்னு சொல்கிறாங்க. அனீமியானா என்னன்னு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு செல் இருக்குது இந்த படத்தில். ஒன்று நார்மல் செல், இன்னொன்று அனிமிக் செல். நார்மல் செல்லில் அந்த ரத்த சிவப்பணுக்கள் ஆர்பிசி அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து நிறையா இருக்குது. இந்த அனிமிக் செல்லில் வந்துட்டு கம்மியாக இருக்குது. இதுதான் இங்கே விஷயம். இந்த ரத்த சிவப்பணுக்கள் தான் ஆக்சிஜனை வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறது. இதோட அளவு வந்து கம்மியாகிறப்போ பல பிரச்சனைகள் வந்துட்டு நம்மளுக்கு வருது. இங்கே அயனோட வேலை என்ன அப்படின்னா, அந்த ரத்த சிவப்பணுக்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த அயன் தான். அயனோட அளவு கம்மியாகிறப்ப அணுக்களோட அளவும் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிரும். இந்த அயன் சத்து குறைவு எதனால் வருது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல லேக் ஆஃப் நியூட்ரியன்ஸ், ஒழுங்காக நம்ம உணவில் வந்து அயன் போதுமான அளவு எடுத்துக்காமல் இருக்கிறது. ரெண்டாவது வந்து ஹெவி பிளட் லாஸ் ஆகிறது. இது ஆக்சிடென்ட் மூலமாக இருக்கலாம், இல்லை பெண்களுக்கு பீரியட்ஸ் மூலமாக அதிக பிளட் லாஸ் வந்து நடக்கலாம். மூணாவது ஜெனட்டிக்ஸ், சில பேர்த்துக்கு பிறவியிலிருந்தே வந்துட்டு அயன் சத்து குறைபாடு வந்துட்டு இருக்கலாம். நாலாவது வெஜிடேரியன் ஃபுட்ஸ். இதுதான் வந்து ரொம்ப காமனான ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸில் தான் வந்துட்டு அயன் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ வெஜிடேரியனாக இருக்கிறவங்க அயனில் வந்துட்டு இன்னும் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்கும். சரிங்களா? இந்த அயன் டெஃபிஷியன்சி இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, சில அறிகுறிகள் வந்து நம்ம உடம்புலேயே வந்து தெரியும். ரொம்ப வீக்காக இருப்பாங்க, எந்த வேலையிலையும் அவங்களால வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ரெண்டாவது தூங்கி வழிஞ்சிட்டே இருப்பாங்க. ஸ்கூல் பிள்ளைங்களாக இருந்தாங்க அப்படின்னா கிளாஸில் அவங்களால ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது, ரொம்ப சோர்வாக இருப்பாங்க, படுத்துகிட்டே இருப்பாங்க. மூணாவது அவங்களோட தோல் கண்ணுக்கு கீழே பார்த்தோன்னா ஃபுல்லாக வெளுத்து போய் ரத்த ஓட்டமே இல்லாத மாதிரி வந்துட்டு இருக்கும். இந்த படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி அந்த ஸ்க்ளீராங்கிற பகுதியில் வந்துட்டு ரத்த ஓட்டமே வந்துட்டு இருக்காது. இது வந்து ஒரு காமனான அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். நாலாவது அவங்களுக்கு அதிகமாக முடி கொட்டுற பிரச்சனை வந்துட்டு இருக்கும். கொத்து கொத்தாக கொட்டும் சில பேர்த்துக்கு முடியெல்லாம். அப்புறம் முடியோட எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா உடஞ்சி உடஞ்சி விழுகும் ஈஸியாக அவங்களுக்கு. அஞ்சாவது இவங்களுக்கு நெயில்ஸ் பிரேக்கேஜ் வந்து அதிகமாக இருக்கும். இதை பிரிட்டில் நெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக அயன் சத்து இருக்கிற உணவுகள் என்னென்னு பார்க்கலாம். அயன் சத்து உணவுகள்னு சொன்னோன்னே உங்கள் மைண்டுக்கு வர்றது இந்த காஸ்ட்லியான உணவுகளாக தான் இருக்கும். இந்த உணவுகள் எதுவுமே உங்கள் ஒரு நாளைக்கு தேவையான அயன் அளவை பூர்த்தி செய்யாது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்போ இந்த உணவுகள் இல்லைன்னா வேறு எதில் அயன் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அவை எல்லாமே நம்ம ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம யாருமே கண்டுக்கிறது கிடையாது. நான் ஒரு சில உணவுகள் லிஸ்ட்டு வச்சுருக்கேன். வெஜிடேரியன் தனியாக, நான் வெஜிடேரியன் தனியாக. இந்த உணவுகள் எல்லாமே உணவுகளில் ஏதோ ஒரு ஃபார்மில் நீங்கள் சேர்த்துக்கிறது மூலயமா 3 to 6 மாதத்துலேயே உங்கள் ஹீமோக்ளோபினில் நல்ல சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இது பற்றி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.